Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு பி எல் சண்முகம் தேவர் அவரது மருது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஐயா தள்ளி வாங்க, ஐயா தள்ளி வாங்க, தள்ளி வாங்க ஐயா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மண்ணின் மைந்தர் எஸ் வி எம் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அண்ணன் பிரபாகரன் சார்பாக எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை காலையிலிருந்து வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மறவமங்கலம் ஹரிபாலா மெட்ரிக் பள்ளி மா சுப்பிரமணியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த ஒன்பது வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்ச வயல் சேது தேவர் காளியம்மை குடும்பத்தார்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்பலத்தேவர் குடும்பம் மஞ்சன் வயல் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஹரிபாலா மெட்ரிக் பள்ளி மரவமங்கலம் மா சுப்பிரமணியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்டை விட்டுருங்க, இப்ப மாட்டை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கூத்தாடி ஜெகதீசன் சார்பாக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கோல் கோனார் மறைக்காலை தங்களுடைய மரியாதையை விட்டு செல்லுங்க.